ஹாய், Ganga Kitchen வாங்க. இது சூப்பரான ஒரு இறா வறுவல் தாங்க. இந்த வறுவல் ரசம் சாம்பார் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம் வாங்க. இப்போது இறாவை கிளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம். நல்லா மேல் தோல்லாம் உரித்து அது மேலே ஒரு குடல் இருக்கும், அதெல்லாம் கிளீன் பண்ணியாச்சு. இந்த இறாவுக்கு என்னென்ன தேவையான பொருளை பார்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் உரலில் தான் தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, இப்போது ரெண்டு தக்காளி, அதே தான் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை, வேறு எதுவும் இல்லை. நம்ம இதை வச்சு தான் சூப்பரான ஒரு வறுவல் செய்ய போகிறோம். இப்போ கடாய் வச்சிடுறேன். கடாய் நல்லா காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போது ஒரு அரை அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு தான். வேறு எந்த மசாலாவும் நம்ம போடலை. இது இந்த இறாக்கு இதுவே நமக்கு இது போதும். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். கூட கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம உரலில் நெச்சு வச்சிடறோம்ல, அதுதான். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு அப்போயே புது ஃப்ரெஷ்ஷாக பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பும் போட்டுக்கணும். எப்போ வெங்காயம் போட்டாலும் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்தாலும் நம்ம இறாவை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிச்சு. இப்போ இறாவை போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி பொறுமையாக நல்லா வதக்கணும். நல்லா கடகடன்னு வதக்கி போட்டுறாதீங்க. நல்லா வதங்கினா தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும் இறா. இப்போ வதக்கிடலாம் இருங்க. நம்ம இறாக்கு தண்ணியெலாம் ஊற்ற போகிறதில்ல, இதுலேயே தண்ணி நல்லா வடிஞ்சு வரும். இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் நான் இப்போ போடலை, கொஞ்சம் வெந்து வந்தோடனே போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வடிஞ்சு வருது. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வேகட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் தண்ணி நிறையவே இருக்குது இதில். நல்லா கொதிச்சோடனே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வடிஞ்சு வருது. இதுமாரி பிப்பிள்ஸ் நல்லா பொழிச்சி வரணும். நான் பெரிய ஸ்பூன் தான் இது, ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது அரை கிலோ இறா. இது நல்லா கலவி கொடுத்து ரெண்டு மூணு வாட்டி நல்லா கலர்னா நல்லா வந்துடும். இது நம்ம இப்போ மிளகாத்தூள் போட்டதுனால கொஞ்சமாக நான் சால்ட்டு போடுறேன். ஃபஸ்ட்டு கல் உப்பு போட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இது வெறும் ரசம் நம்ம வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா வந்துருக்கு பாருங்கள். இதேமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.